T20 world cup இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அது இப்போ லீக் ஸ்டேஜ் முடியிற கண்டிஷனில் வந்துடுச்சு. அடுத்த சுற்றுக்கு வந்து T20 world cup போக போகுது. அடுத்த சுற்று என்ன அப்படின்னா super 8. இந்த 20 டீம்ல இருந்து 8 டீம் மட்டுமே அந்த சுற்றுக்கு வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து மூவ் ஆகும். இந்த 8 டீம் எப்படி அப்படின்னா ஒவ்வொரு குரூப்ல இருந்து 5 குரூப் இருக்கு. A, B, C, D 4 group இருக்குல்ல. இந்த 4 குரூப்ல இருந்தும் முதல்ல டாப் ஒவ்வொரு குரூப்லேயும் 5 டீம். அந்த டாப்ல எந்த 2 டீம் இடம் பிடிக்குதோ அந்த டீம் வந்து அப்படியே சூப்பர் 8க்கு தகுதி பெறும். சூப்பர் 8ல எந்த டீம் வந்து டாப் 4 வராங்களோ அவங்க வந்து செமிஃபைனலில் கலந்துப்பாங்க. செமிஃபைனலில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க T20 world cup ஃபைனலுக்கு போவாங்க. ஃபைனலில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கோப்பையை கிடைக்க போகுது. இப்போது யார் யார் எல்லாம் குவாலிஃபை ஆயிருக்காங்க சூப்பர் 8க்கு அப்படி தான் வந்து அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Gunamoorthy. T20 world cup அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போக போகுது. அதாவது super 8. கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்த்த டீம் எல்லாமே வெளியே போய்கிட்டு இருக்குது. நியூசிலாண்ட்லாம் வந்து சூப்பர் 8க்கே தகுதி பெறல. நியூசிலாந்து, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் இந்த டீம் எல்லாமே வந்து வெளியே போகிற நிலைமையில இருந்துருக்கு. இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்ல இங்கிலாந்து வெளியே போக போகிறாங்களா இல்லை ஸ்காட்லாந்து வெளியே போக போகிறாங்களா அப்படின்றது தெரிய வரும் இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்ல. மீதி நம்ம எல்லாத்தையுமே அப்செட் பண்ண டீம் எதுன்னு பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான், அப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா. குரூப் ஏல இந்தியா கூட மட்டும்தான் அவங்க தோற்றுருந்தாங்க. நேற்று நடந்த மேட்ச்ல மழையால் மேட்ச் அபாண்டன்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கப்பட்டு அவங்க வந்து சூப்பர் 8க்கு தகுதி பெற்றுட்டாங்க. இப்போதான் முதல் முறையாக அவங்க T20 world கப்பில் விளையாடுறாங்க. வேர்ல்டு கப்பில் விளையாடி லீக் ஸ்டேஜில் இருந்து அடுத்த சுற்றுக்கான super 8 சுற்றுக்கு வந்து தகுதி பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட இடம் எத்தனாவது இடம்னு பார்த்தோம்னா யூஎஸ்ஏவோட இடம் 18வது இடம். ICC T20 ranking படி 18வது இடத்துல இருக்கிற யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா ஒரு 6வது இடத்துல இருக்க பாகிஸ்தான் டீமை வந்து இந்த லீக் ஸ்டேஜ்லேயே அடித்து காலி பண்ணியிருக்காங்க. அதுவும் சூப்பர் ஓவர் வரைக்கும் போய். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா New Zealand team, West Indies team இவங்க வந்து உள்ளே போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா உள்ளே போயிருக்கிறாங்க. இந்தியா சூப்பர் 8ல தான் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இந்தியாவை பற்றி தான். ஏன்னா இந்தியாவில் வந்து இது வரைக்கும் விராட் கோலி சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. கடந்த ஒரு 3 மேட்ச் வந்து லீக் மேட்ச்சில் விளையாண்டாப்புல, அதில் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் மேட்ச் நடக்க போகுது. அந்த மேட்ச்சில் மேட்சே நடக்குமா அப்படின்றது கேள்விக்குரியதாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அங்கே மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று அங்கே தான் வந்து மழை பெஞ்சுது. ஸோ அதனால இன்னைக்கு மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வேளை மழை பெய்யலை அப்படின்னா விராட் கோலியோட நல்ல ஆட்டத்தை வந்து பார்க்கலாம், பேக் டு ஃபார்ம் வரலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா கடந்த மேட்ச்ல தான் வந்து சூரியகுமார் யாதவும் சிவம் டுபேவும் ஒரு நல்ல ஃபார்ம்ல டீமை வந்து கொண்டு வந்தாங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்காவுக்கு எதிராக வந்து Virat Kohli out, Rohit Sharma out, Rishabh Pant out. கடந்த 2 மேட்சா ரிஷப் பண்ட் நல்லா அடிச்சாப்புல, பட் நேற்று மேட்ச்ல அடிக்கல. எல்லா மேட்சுமே எல்லாருமே வந்து அடிச்சிட முடியுமா? இன்னைக்கு வந்து ஒரு 4 மேட்ச் வந்து தொடர்ந்து ரன்ஸாக அடிச்சிட்டு இருக்காப்புல. அடுத்த மேட்ச் அடிச்சா அடிச்சாதான், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். விராட் கோலி இதுக்கப்புறம் வரப்போகிற சூப்பர் 8ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. அவர் அதை பற்றி நம்ம பேசவே வேண்டாம். ஓகே, அவர் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஏதோ பேட் அன்லக். ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேட்டிங்கில் நல்லா ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வின் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பவுலிங் அட்டாக் நல்லாவே இருந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சூப்பர் 8ல முக்கியமாக ஒருத்தவங்களை சந்திக்க போகிறோம். அது யார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா டீமை வந்து நம்ம சந்திக்க போகிறோம். திரும்ப வந்து இந்தியா பழித்திருக்குமா? 2023 ஃபைனலில் இந்தியா வந்து தோத்திருந்தது குஜராத் அகமதாபாத் ஸ்டேடியத்தில் நடந்த இந்த 50 ஓவர் உலகக்கோப்பையில் நம்ம வந்து ஃபைனலில் தோத்துருந்தோம். அதுக்கு திருப்பி பதிலடி நம்ம கொடுப்போமா? இந்த T20 2024 world கப்பில் தக்க பதிலடி கொடுத்து அவங்கள அப்படியே வீட்டுக்கு அனுப்பிடுவோமா அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவங்க ஒருவேளை செமிஃபைனலோ இல்லை ஃபைனலோ வந்துட்டாங்க அப்படின்னா கோப்பை அவங்களுக்கு தான் கன்ஃபார்மாக. ஆஸ்திரேலியாவை அடித்து கோப்பையை அவங்க ஃபைனலில் இது வரைக்கும் தோத்ததாக ரெக்கார்டே கிடையாது ஆஸ்திரேலியா. பட் ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு டீமும் ஆஸ்திரேலியாவை வந்து வின் பண்ணதாக வந்து சரித்திரமே கிடையாது, அதுவும் ஃபைனலில். பட் இந்த வாட்டி மாற்றி எழுதணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு இந்தியனோட ஆசையும். ஃபைனலில் போய் ஆஸ்திரேலியாவை அடிக்கணும் அப்படின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது, ரொம்பவே கஷ்டமான விஷயம். But we will try and நம்ம நம்புவோம், ஹோப் பண்ணுவோம், கண்டிப்பாக வந்து இந்தியா கோப்பையை வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் இண்டீஸ் டீம் எதிர்பார்க்கவே இல்லை. அன்றைக்கி நியூசிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச்சில் நியூசிலாந்து தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் அந்த மேட்ச்சில் வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீலங்கா கதறிட்டு இருக்காங்க. எப்போ வந்து அவங்க டீம்ல சங்கக்காரா, தில்ஷான், லசித் மலிங்கா, ஜெயவர்தனே அவங்களாம் இருந்தாங்களோ அப்போ வரைக்கும் தான் அது ஒரு டீமாக இருந்துகிட்டு இருந்தது. அதை பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க அந்த ஸ்ரீலங்கா டீமை பார்த்து. இப்போலாம் வந்து யாருமே அந்த ஸ்ரீலங்கா டீமை பார்த்து பயப்படுறதோ எதுவுமே கிடையாது. அவங்க எப்படி தோக்க தான் போறாங்க, பவுலிங்லேயும் ஒன்றும் கிடையாது, பேட்டிங்லேயும் அவங்கள்ட்ட ஒன்றுமே கிடையாது, ஈஸியாக அவங்கள வின் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கு. சின்ன சின்ன டீம் எல்லாமே வந்து வின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் சவுத் ஆஃப்ரிக்கா குவாலிஃபை ஆயிருக்காங்க 2023ல. சரி, இதுக்கு முன்னாடி நடந்த T20 வேர்ல்ட் கப்லேயும் சரி. அதில் நெதர்லாந்து கிட்ட அடி வாங்கி தோத்துட்டு வெளியே போயிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா T20 world cup வந்துட்டா ஒன்று செமிஃபைனலில் தோத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா சூப்பர் 8ல லீக் ஸ்டேஜ்லேயே வெளியே போயிடுவாங்க. அவங்க இது வரைக்கும் வந்து உலகக்கோப்பையை வின் பண்ணதாக வந்து எந்த ஒரு ரெக்கார்டுமே கிடையாது. சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணதே கிடையாது, எந்த ஒரு உலக கோப்பையும் வின் பண்ணதே கிடையாது. இந்த வருஷமாவது ட்ரை பண்ணுவாங்களா அப்படின்றத நாம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகே, இதுக்கடுத்து இது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன சின்ன டீம் எல்லாமே நல்லாவே ட்ரை பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து T20ல மொத்தம் எத்தனை டீம் வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 80 டீம் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுல இந்த 20 டீம் தான் வந்து இந்த வருஷம் உலகக்கோப்பையில வந்து விளையாண்டாங்க. டாப் 20 இந்த 80 இதில் வந்து பார்த்தோன்னா ஜெர்மனி இருக்கு, நிறைய டீம்ஸ், உகாண்டா வந்து இந்த 20க்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய டீம் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் இந்த 20 டீம்ல இருந்து டாப் 8ல வந்து சிறப்பாக விளையாடி போனது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏன் எல்லா கிரிக்கெட்டோட ரசிகர்களையும் கொள்ளையடிச்ச டீம் அப்படின்னு பார்த்தோன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹோஸ்ட் பண்ற country United States America host பண்றாங்க. தன்னோட டீம் வந்து அப்படியே டைரக்டா விளையாடுது. அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குது. அதை அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு கரெக்டாக அவங்க சூப்பர் 8க்கு வந்து தகுதி பெற்றிருக்காங்க. லீக் மேட்ச்ல பாகிஸ்தானை போட்டு பொளந்து இவங்க முன்னேறி இருக்காங்க அப்படின்னா சாதாரணமான விஷயமா? இது எவ்வளோ பெரிய விஷயம். ஓகே, அவங்க சூப்பர் 8ல அவங்களோட ஆட்டம் முழுமையாக தெரிய வரும். அப்போ எந்த டீம் அவங்க கதிகலங்க விட போறாங்க அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கடுத்து மேட்ச் எல்லாமே வந்து பார்படோஸ், ட்ரினிடாட் இதில் தான் வந்து நடக்க போகுது. ரொம்பவே மேட்ச் சுவாரஸ்யமாயும் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல வந்து சந்திப்போம். பாய்.